உடனுக்குடன் கோவை விமான நிலையத்தில் விமானம் மூலம் கடத்தி வரப்பட்ட 17 ஆப்பிள் செல்போன்கள், இ-சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். திருச்சியை சேர்ந்த வின்சென்ட் என்பவரிடம் சுங்கத்துறை சோதனைக்கு பிறகு CISF போலீசார் சோதனை மேற்கொண்ட நிலையில் இவை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. CISF போலீசார் சோதனையில் 17 ஆப்பிள் செல்போன்கள் மற்றும் இ-சிகரெட்டுகள் கடத்தி வந்தது கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அவற்றை பறிமுதல் செய்துள்ளனர் சுங்கத்துறையினர். 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 17 ஆப்பிள் செல்போன்கள், இ-சிகரெட்டுகளை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை விமான நிலையத்தில் விமானம் மூலம் கடத்தி வரப்பட்ட நிலையில் அவை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது கோவை செய்தியாளர் காளிதாஸ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். காளிதாஸ், இது தொடர்பான விவரம் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. கோவை விமான நிலையத்தில் பயணி ஒருவரிடம் இ சிகரெட்டுகள் மற்றும் 17 ஐபோன்களை வந்து சுங்கத்துறை அதிகாரிகள் வந்து பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை விமான நிலையத்தில் இன்று காலை ஏர் அரேபியா விமானம் மூலம் வந்த பயணி ஒருவர் வந்து சுங்கத்துறை அதிகாரிகள் வந்து சோதனை செய்தனர். அப்போது அவரை சோதனை செய்து முடித்த பிறகு அவர் விமான நிலையத்தை விட்டு வெளியே வந்த போது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த தமிழக போலீசார் வந்து அந்த பயணியை கண்டு சந்தேகம் அடைந்தனர். உடனடியாக அவர்களின் உடைமைகள் மற்றும் பேகுகளை வந்து போலீசார் வந்து சோதனை செய்தனர். சோதனையில் பாத்தீங்கன்னா இ சிகரெட்டுகள் மற்றும் வந்து 17 ஐபோன்கள் வந்து கொண்டு வந்தது தெரிய வந்துள்ளது. மேலும் வந்து அந்த பயணியை வந்து விசாரித்த போது அவர் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த வின்சென்ட் என்பது தெரிய வந்துள்ளது. உடனடியாக அந்த பயணி வின்சென்ட்டை அங்க பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த CISF அதிகாரிகளிடம் வந்து தமிழக காவல்துறையினர் வந்து அவரை வந்து ஒப்படைத்தனர். அவரிடம் வந்து CISF அதிகாரிகள் வந்து விசாரணை செய்த போது இ சிகரெட்டுகள் மற்றும் 17 ஐபோன்கள் கொண்டு பில் இல்லாமல் கொண்டு வந்தது தெரிய வந்தது. மேலும் இது குறித்து அவரிடம் இருந்த இ சிகரெட்டுகள் மற்றும் 17 ஐபோன்களை வந்து CISF போலீசார் வந்து அவரிடம் வந்து பறிமுதல் செய்து அவரிடம் வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் வந்து விமான நிலையத்தில் வந்து சிறிது நேரம் வந்து பரபரப்பு ஏற்பட்டது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி காளிதாஸ்.